லோயர் ஆறு ஏரியா நம்மட ஆள் தானே, நம்மட கட்சிக்குரிய ஆள் தானே.
வெளிநாட்டு போயிட்டு நடத்த வரேன்.
எல்லாரும் ஒரு
மாப்பிள்ளை ஐரன் போட்டோ
எல்லாரும் ஒரு
மாப்பிள்ளை ஐரன் போட்டோ.
இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று தொல்பொருள் திணைக்கள உத்தியோகஸ்தர்கள் PORATIVUPATTU பிரதேச சபைக்கு உட்பட்ட கண்ணபுரம் கிழக்கு பகுதியிலே தங்களுடைய தொல்லியல் அடையாளம் இருப்பதாக பதாதை நடுவதற்கு வந்தவர்கள். அந்த நேரத்திலே எங்களுடைய மக்கள் அந்த பதாதை நடுவதற்கான தங்களது எதிர்ப்பை தெரிவித்தவர்கள். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே PORATIVUPATTU பிரதேச செயலகத்திலே நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் தொல்பொருள் திணைக்களம் தங்களுடைய பதாதைகளை தங்கள் அடையாளப்படுத்துவதற்கான நேர ஒதுக்குமாறு கேட்டுக்கொண்ட ஆஹ், பிரதேச செயலாளர் தலைமையில் நடைபெற்ற சந்திப்பின் பொழுது ஆஹ், கண்ணபுரம் கிழக்கில் இருக்கிற மக்களுடன் முதலாவது கட்டமாக பேசி ஆஹ், அவர்களுக்காக அதை புரிய வைத்து பின்னர் நீங்கள் ஆஹ், உங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் அந்த வகையில் அவங்க உடனடியாக ஆஹ், பதினொ பதினொன்று பதினோராம் மாதம் முப்பதாம் தேதிக்கு இடையில் தங்களுடைய பதாதைகளை அடையாளப்படுத்த வேண்டும் என்று கூறியிருந்தனர். ஆஹ் அந்த வகையில் இருபத்தி நாலாம் தேதி ஆஹ் அந்த பதாதையை அடையாளப்படுத்துவதற்கு வந்தபோது எங்களுடைய சமூக மட்ட அமைப்புகள் பல எதிர்ப்பு தெரிவித்தவங்க. அந்த வகையிலே அவர்களுக்குரிய கடமையினை இடையூறு விளைவித்ததாக இன்றைய தினம் அஹ் சுமார் ஐம்பத்தி ஆறு பேருக்கு எதிராக வழ களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து செய்யப்பட்டது. அந்த வகையில் இந்த வழக்கு விசாரணை தற்போது நிறைவு பெற்றிருக்கின்றது. ஆஹ் அனைவரும் தங்களுடைய சொந்த பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆஹ் எதிர்வரும் ஆஹ் முதல் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆஹ் அடுத்த தவணைக்காக தேதியிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த வழக்கு விசாரிக்கப்படுகிறது.
போலீசாருக்கு என்னன்னு கேட்டா வர்ற சனிக்கிழமையிலிருந்து அஞ்சு நாளைக்கு மாசம் முதல் பக்கம்.